அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. ராசி மண்டலத்தில் பதினொன்றாவது ராசியாக வரக்கூடியது தான் கும்பராசி. குடம் போன்ற அமைப்பு தான் இந்த ராசியோட அடையாளம். வாயு தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இந்த ராசி ஒரு ஆண் ராசி. இந்த ராசிக்காரங்க தன்னுடைய மனதில் நினைக்கிறத மற்றவங்களுக்கு அறியாதபடி மனதிலேயே பொதிச்சு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய உள்ளத்தில் நிறைய கஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் மனதுக்குள்ளேயே போட்டி பூட்டி வைத்திருப்பாங்க. அதை வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. வெளியில் மற்றவங்க கிட்ட பார்க்கும்போது வேணால் அவங்க நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில் அவங்களுடைய தோற்றம் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய மனசுக்குள்ளே அவ்வளோ வலிகளும் அவ்வளோ வேதனையும் இருக்கும். இவர்களுடைய திறமை நிறைய இருக்கும். நிறைய கடினமாக உழைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டாடுறதுக்கு கடுமையாக உழைப்பாங்க. அப்படி கடுமையாக உழைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இவங்க வருவாங்க. ஆனால் இவங்களுக்கு சரியான ஒரு தூண்டுகோல் இருக்கணும். அப்படி சரியான ஒரு தூண்டுகோல் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இவங்க சந்திப்பாங்க. இவங்க ஏழையாக பிறந்தாலும் சரி, அதே மாதிரி குடும்பத்திற்காக அதிகம் கஷ்டப்படக்கூடிய ஒரு நபராகவும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க பெரும்பாலும் இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தின் மீது நிறைய பற்று வைத்திருப்பாங்க. தன்னுடைய குடும்பம் மேலே வரணும், நம்ம கஷ்டப்பட்டு எப்படியாவது நம்மளுடைய குடும்பத்தை முன்னுக்கு கொண்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்காக கண்ணும் கருத்துமாக ராப்பகலாக உழைக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உண்மையை பேசுவது ஒரு குறிக்கோளாகவே வச்சு செயல்படுவாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் இருக்கும். தன்னிடம் பழகுபவர்களிடம் துல்லியமாக கணக்கு போட்டு இவங்க இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கேரக்டர்ஸையும் நம்மக்கிட்ட பழகுறவங்க இவங்களோட கேரக்டர்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துல்லியமான கணக்கு போட்டு அதன் பிரகாரம் பழகக்கூடியவங்க. அதே மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி கும்பராசியில் பிறந்த பெண்களை பொறுத்தவரையிலும் ரொம்ப உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவ்வளவு எளிதில் இவங்களை கணித்து விடவே முடியாது. பழகுவதற்கு ரொம்ப ஒரு சவாலாக தான் இருக்கும் கும்பராசி பெண்கள்கிட்ட. எந்த விஷயத்துக்கும் எந்த மாதிரி நடந்து கொள்வாங்க அப்படின்னு புரிந்து கொள்ள முடியாத ஒரு புரியாத புதிராக தான் நம்மளுடைய கும்பராசி பெண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். அதனாலே இவங்களுடைய வாழ்க்கை தரம் மிக உயர்வாக போகிறதுக்கு இவங்க கடுமையாக உழைப்பாங்க. மற்றவங்கெல்லாம் நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லேயோ மற்ற நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அதிகமாக யோசிப்போம். ஆனால் நம்மளுடைய கும்ப ராசிக்காரங்க அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கடினமாக உழைத்தினா நீ முன்னுக்கு வருவ, கடினமாக பாடுபடணும் அப்படின்னு கும்பராசிக்காரங்க பெரும்பாலானவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப பொறுமைசாலிங்க. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிற்பிகள் வேலையெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களாம் பெரும்பாலும் இந்த கும்பராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சிற்பி அந்த கலை ந நுணுக்கத்துக்கு ரொம்ப பொறுமை தேவை. அந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் பல நண்பர்களை கும்பராசிக்காரங்களை பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய கேரக்டர்ஸும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் கடகராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் தேதிக்கு அப்புறம் கடகத்திற்கு செல்ல இருக்கிறார். கும்பத்தில் சனி பகவானும் கும்பத்தில் அமர்ந்து இருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில கேது என அடுத்த கிரக வரும் நாட்களில் கிரகநிலை இவ்வாறு அமைந்திருக்கு. இதனால் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடியவங்க தான் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் என்பதனாலே அதீத புத்திசாலிகளாகவும் கடின உழைப்பாளிகளாகவும் பெரும்பாலும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. சூரியன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சிறிய முதலீட்டில் பெரிய லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமும் உங்களுக்கு இந்த சனி வக்ரக காலத்தில் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அற்புதமான யோகம் கிடைக்க போகுது. வியாபாரத்தில் இதுனா வரைக்கும் நிறைய நஷ்டங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லவங்கெல்லாம் கரெக்டான டைமில் உதவி செய்யாமல் போயிருப்பாங்க. ஆனால் இனி அப்படி இருக்காது. வியாபாரத்திற்காக நீங்கள் வா எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தருவதாக அமையப்போகுது. நண்பர்கள் உங்களை நாடி வந்து உதவி செய்வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான காலமாக தான் அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதுனா வரைக்கும் உங்களுடைய தொழிலில் நிறைய நஷ்டங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காது. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. புதிய தொழில் தொடங்கிறதுக்கான திட்டம்லாம் போடுவீங்க. அப்படி புதிய தொழில் தொடங்கும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டில் இருக்கிற மற்ற குடும்ப உறவுகிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் தொடங்குங்க. செவ்வாய் மூணாம் இடத்துல இருக்கிறார். டிரான்ஸ்போர்ட் தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வண்டி சரக்கு போக்குவரத்தில் இருக்கீங்களா, அந்த மாதிரி தொழிலெலாம் நல்ல ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. அந்த தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் ஆடு மாடு வளர்க்குறதெல்லாம் நல்ல ஒரு வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விவசாயிங்க இந்த ஆடு மாடு இந்த பண்ணை இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். கையில் பணம் தாராளமாக புழங்கும். இதுனா வரைக்கும் நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள், கடன் சுமையினால என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு கூட நீங்கள் வாழ்ந்திருக்கலாம். இனி அப்படி இல்லைங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இதுனா வரையிலும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய கடன் சுமையும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இனி அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நீங்கள் வர போகிறீங்க. இனி நிம்மதியான ஒரு பெருமூச்சு விட போகிறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்களை விட்டு பிரிஞ்சு இருந்திருப்பாங்க. கணவன் மனைவி கூட பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். குரு நான்காம் இடத்துல இருக்கிறார். வெற்றி மேலே வெற்றி உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. மனம் விட்டு பேசுங்க. மனதுக்குள்ளேயே எல்லாம் வைத்துக்கிட்டு பேசுறீங்க அப்படின்னா ஒன்றும் புரியாது. முடிந்த அளவுக்கு மனம் விட்டு பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் அமையும். சுக்கிரன் ஐந்து மற்றும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். பெண்கள் மூலிமா உங்களுக்கு ஆதாயம் நிச்சயமாக கிடைக்கும். சிக்கலான நேரத்தில் கூட தாராளமாக பணம் தருவீங்க. அதே மாதிரி சனி ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். வாகனங்களை செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா சனி பகவான் ஜென்ம சனியோட பிடியில் நீங்கள் இருக்கீங்க. அதனால் வெளியில் வாகனத்தில் செல்லும்போதோ வெளியில் எங்கேயாவது பயணம் மேற்கொள்ளும் போதோ ரொம்ப கவனமாக போங்க. அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ராகு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். யார் இடத்துலையுமே வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். முடிந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்லுங்க. விட்டு கொடுத்து சென்னீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி பொறுமை ரொம்ப முக்கியங்க. இந்த டைமில் ரொம்ப பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கேது எட்டாம் இடத்துல இருக்கிறார். உங்கள் கூடவே இருந்து குழி பறிக்கிற வேலையெல்லாம் சில நண்பர்களோ அல்லது உறவினர்களோ செய்வாங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த டைமில் உங்களுடைய கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு அல்லது உறவினர்கள் வகையில் தான் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க போகிறீங்க. கவனமாக இருங்க. அதே மாதிரி குடும்ப விஷயங்களை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களுடைய குடும்ப உறவுக்கிட்ட மட்டும் பகிர்ந்துக்காங்க. அதே மாதிரி நான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு தூண்டுகோலாக இருந்தவங்களை மறந்துடாதீங்க.
மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் நவகிரகங்கள் உள்ள சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதே மாதிரி கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு அசைவ உணவை தவிர்த்துட்டு ஒரு பிடி அன்னம் எடுத்து அதில் கொஞ்சம் எள் கலந்து அந்த சாதத்தை வந்து காகத்திற்கு அன்னம் இட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.